எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம நவகிரகங்களுடைய தோஷம் இதெல்லாமே வந்து எப்படி கம்ப்ளீட்டாக அழிக்கிறதுங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து ஏன் நீங்கள் வந்து இந்த அழிக்கிறத பற்றி பேசுகிறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா, ஒன்று நவகிரகங்களுடைய அந்த தோஷத்தை வந்து போக்கணும், இல்லைன்னா அந்த தோஷத்தை வந்து அழிக்கணும். அதாவது வந்து விரட்டுதல் அல்லது பிரித்து வைக்குதல், அதை வந்து கம்ப்ளீட்டாக அழி அழிக்கிறது. இந்த மூணு மெத்தேடு தான் வந்து பார்த்திங்கனாக்கா இதில் வந்து ரொம்ப சுமுச்சமாக ஒரு மூணு மெத்தேடு தான் இருக்குது. இல்லைன்னா அதை ஸ்டாப் பண்ணி வைக்கிறது. ஒன்று ஸ்டாப் பண்ணி வைக்கிறது, ஒன்று விரட்டுறது, ஒன்று வந்து பிரிக்கிறது, இன்னொன்று வந்து அதை அழிக்கிறது. இதில் வந்து எது ரொம்ப சுலபம்னு வந்து கேட்டிங்கனாக்கா, விரட்டுறது கொடுத்து நம்ம விரட்டிடலாம், உச்சாரணம் அந்த மாதிரி கொடுத்து விரட்டுவாங்க. பிரிக்கிறதுங்கிறது வித்ம சோஷம் கொடுத்து பிரித்து கொஞ்சம் இது பண்ணி வச்சுருவாங்க. ஸ்டாப் பண்ணுறங்கிறது தம்மானத்தை வச்சு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ அழிக்கிறதுங்கிறது மரணத்தை வச்சு அதை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி அழிக்கிறது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு வேள்வி திரி செஞ்சுருக்கணும். உங்களுக்கு வந்து இப்போ யாகம்லாம் செய்கிறாங்களா, அந்த மாதிரி யாகம் செய்யக்கூடிய பழக்கம் ஏற்பட்டிருக்கணும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா யாக குண்டங்களுக்கு தேவையான கருங்காலி, இல்லைனாக்கா வந்து நொச்சி, பேமா பீர்க்கு, அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா தூக்கணாங்குருவி கூடு, ஆலமரம், அரச மரம், இந்த மாதிரி எல்லாம் போட்டு நீங்கள் வந்து ஒரு வேள்வி செய்யலாம். ஆலமரம், அரச மரம், வேப்ப வேப்பங்குச்சி, நொச்சி, மாங்குச்சி, இந்த மாதிரி குச்சிகளை உங்களுக்கு தெ கையில் கிடைக்கிறத வச்சுட்டு ஒரு யாகம் பண்ணுங்க. அதுக்கு மூலிகை ஹெர்பல் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். வெண்கடுகு இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இல்லைனாக்கா நெய் சம்மந்தமான ஏதோ ஒரு உங்களுக்கு தேவையான அளவு இந்த வியாதிகளை போக்குறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கழுதை லத்தி, யானை லத்தி, குதிரை லத்தி, இந்த சாணங்கள் இந்த மாதிரி எடுத்து வச்சு நீங்கள் யாகம் செய்யல உங்களுடைய நீங்கள் செஞ்ச கர்மாக்கள்லாம் வந்து உடனே வந்து ஒரு இந்த நவகிரக உடைய பிடியை வந்து பார்த்திங்கன்னா அந்த லாக்கை வந்து பாதிப்புகளை வந்து உடனே அழிச்சிரும். அப்படி அழிக்கையில் வந்து பார்த்திங்கனாக்கா இதுக்கு சொல்லக்கூடிய மந்திர முறைகள்லாம் வந்து அகத்தியர் சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல ஒரு குருவை வேண்டி நீங்கள் ஹோமம் செய்கிறது வந்து முதல்ல பழகிங்க. அதுக்கு தேவையான செலவு, இப்போ பெரிய செலவு வரும்னா சும்மா கையில் கிடைக்கிறத வாங்கி வச்சு ஒரு நவகிரக ஹோமம் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பண்ணுங்கள். அதுக்கு தேவையானதை வந்து பார்த்திங்கனாக்கா ஜோதிட ரீதியாக என்ன கிரகங்கள் இருக்குது, அதனுடைய பாதிப்புகளை தெரிஞ்சு அதை மனசு ரீதியாக வந்து மனசுக்குள்ளேயே நினச்சி கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குது, நாகதோஷம் இருக்குது, இந்த மாதிரி ஏதோ ஒரு தோஷம் உங்களுக்கு இருக்குன்னா அந்த தோஷம் விலகணும். நான் சொன்ன அந்த குச்சியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு யானை லத்தி, கழுதை லத்தி, உங்கள்கிட்ட கையில் என்ன கிடைக்குதோ அதெல்லாம் வச்சுட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு யாகம் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிருங்க. ஹோமம் வழக்கு குண்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதை முன்னால் ஹோமம் செய்வது கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். பின்னர் குருவை நினச்சி உங்களோட குலதெய்வம் குருவை நினச்சி வணங்கி அரச மர குச்சி போட்டு ஹோமத்தில் தீயை வளர்க்க வேண்டும் என்கிறார். இந்த தீயை வளர்க்கும் போது அக்னி மூல மந்திரமான மூல மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து செபிக்கணும். அவர் வந்து ஒரு அக்னியோட அக்னி பகவானுக்கு உண்டான மூல மந்திரம் ஒன்று சொல்கிறார்.
அது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஓம் அறிவும் கோடி பிரகாசம் அக்னியே அகோரா அங்குங் இங் வா வா லங் பட் ஸ்வாகா. இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா தீயை வளர்ந்த பின்னால் அடுத்த கட்டமாக புவனேஸ்வரி வாழை புவனேஸ்வரி மந்திரத்தை வந்து நீங்கள் செபிக்கணும். ஐயும் கிளியும் சவும் கிளியும் ஐயும் வாழை புவனேஸ்வரியே பஞ்சசாரி ஆனந்த ரூபிணி சுவாகா என்ற மந்திரத்தை உச்சரித்தபடி எள் பொறி கடல் நெருப்பில் உங்களுக்கு கிடைச்சதை கையில் போட்டு நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இந்த இதெல்லாம் கழிப்பு செய்கிற மாதிரி கழிச்சிட்டு நீங்கள் போட்டிருக்க துணியெல்லாம் கொளுத்திட்டு ஒரு நதிக்கரையோ ஏதோ ஒரு ஓரமாக கடலோ ஏதோ ஒரு கரையில் இருந்துட்டு நீங்கள் குளிச்சுட்டு புது ஆடையை உடுத்திட்டு வந்து அதெல்லாம் கடலில் கொளுத்திட்டு கடை ஒன்று கொளுத்திடலாம், இல்லைனாக்கா கடலில் போட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்து நீங்கள் புது ஆடை உடுத்திக்கிட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், புத்திர தோஷம், உங்களுக்கு என்ன தோஷங்கள் இருந்தாலும் நம்மளுடைய அக்னி பகவானுடைய அருளால் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே இதாயிரும். அதே மாதிரி நீங்கள் லாஸ்ட்டில் சொல்லக்கூடிய மந்திரமும் நசிநிசி மந்திரத்தை நீங்கள் கண்டினியூவாக பண்ணி சொல்லிடலாம். அப்படி இல்லைன்னா சிவாய நமக அந்த மந்திரத்தையும் இந்த யாக குண்டங்களை லாஸ்ட்டு இதில் சேர்த்து செவம் பண்ணலாம். அப்படி பண்ணதில் இதனுடைய பலன்கள் வந்து அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய எதிர்வினைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் கட்டு எல்லாமே அழிஞ்சு போயிடும். நவகிரகங்களோட பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். ஒரு சுமூகமாக நவ அந்த கிரக பாதிப்புகளில் இருக்கிறோன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப கிரகம் இருக்குது அப்படின்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து கழுதைப்பால் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிடுங்க. கழுதைப்பால் வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் அந்த சாமி ஆடுறவங்க இல்லைன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுறவங்க அதை சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட இருக்கிற கிரகங்கள் இந்த கெட்ட சக்திகள் பதிலாக நல்ல சக்திகள்லாம் என்ன இருந்தாலும் எல்லாமே ரேம ஓடி போயிடும், அழிஞ்சு போயிடும். அதனால் என்னென்னாக்கா பாதிப்புகளில் இருக்கிறவங்க மட்டும் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா ஓரளவு வந்து ஒரு இந்த பாதிப்புகளில் வந்து நீங்கள் அந்த விலைக்கு விலகிக்க முடியும்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அகத்தியர் போன்ற சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அதனால் இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் நான் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.